பேருரை இருக்கிறது. அதற்கு முன்னாலே சமுதாயத்தினுடைய கள போராளியாக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினருமாக இருக்கிற முனைவர் டாக்டர் MH Jawahirullah MLA Sahib அவர்கள் இப்பொழுது கண்டன உரை ஆற்றுவார்கள். அதற்கு பின்னாலே கண்டன பேருரை இருக்கிறது. கடைசி வரைக்கும் நீங்கள் இருந்து இந்த கண்டன பொதுக்கூட்டத்தை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக வல்லவனான வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை தமிழ்நாடு முழுவதும் வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்தும் அதை திரும்பப் பெற கோரியும் நடத்தக்கூடிய பொதுக்கூட்ட வரிசையில் சென்னை மாவட்ட ஜமாத்துல் உலமா சபையின் சார்பிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய மௌலவி PS Shahul Hameed Siraji அலரத் உள்ளிட்ட உலமா பெருமக்களை, இங்கே மிக சிறப்பான முறையிலே நாடாளுமன்றத்தில் வீர் கொண்டு மோடி ஆட்சியை கதிகலங்க வைத்த ஒரு பேருரை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் அருமைக்குரிய சகோதரர் ராசா அவர்களுடைய உரை. அவர்களுடைய உரையை நீங்களெல்லாம் கேட்க விரும்புவது போல நானும் கேட்க விரும்புகின்றேன். எனவே சுருக்கமாக என்னுடைய கருத்துரையை நிறைவு செய்வது இந்த காலத்திற்கு தேவையானது என்று நினைக்கின்றேன். மேடையில் அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் செந்தில்வேல் உள்ளிட்ட தலைவர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
CSK real estate, CSK real estate,
உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக. நாடாளுமன்றத்தில் இரு அவைகளிலும்
real estate.
தனக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையை வைத்துக்கொண்டு இந்த வக்ஃபு திருத்த சட்டம் என்று நான் அதை சொல்ல மாட்டேன், வக்ஃபு ஒழிப்பு சட்டத்தை பாஜக அரசு நிறைவேற்றியிருக்கின்றது. மிகப்பெரிய பெரும்பான்மை பாஜகவுக்கு இருக்கின்றது. ஆனால் மக்களவையில் இந்த மசோதாவுக்கு ஆதரவாக 288 வாக்குகளும் எதிராக 232 வாக்குகளும் ஆக 56 வாக்குகள் வித்தியாசத்திலே தான் மக்களவையில இந்த மசோதா சட்டமாக ஏற்றப்பட்டது. மாநிலங்களவையிலே பார்க்கும்போது அந்த வித்தியாசம் குறைகிறது. 128 வாக்குகள் இந்த மசோதாவுக்கு ஆதரவாகவும் 95 வாக்குகள் இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பாகவும், ஆக 33 வாக்குகள் வித்தியாசத்திலே தான் இந்த மசோதா நிறைவேற்றப்பட்டது. இந்த நேரத்தில் நிச்சயமாக இந்த வக்ஃபு திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போது அதற்கு எதிர்ப்பாக வீர் கொண்டு நின்ற திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் ஒரு நிகழ்வை நான் இங்கே நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இந்த மசோதா அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த சூழல்ல அனைத்து இந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியத்தினுடைய பொதுச் செயலாளர் மௌலானா ஃபஸ்லுர் ரஹீம் முஜத்தீதி அவர்கள் சென்னைக்கு வந்து நம்முடைய முதலமைச்சரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னார்கள். முதலமைச்சரும் நேரம் கொடுத்தார். தலைமைச் செயலகத்தில் அந்த சந்திப்பு நடைபெற்றது. அந்த சந்திப்பில் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் இருந்தார்கள் என்ற நினைவு எனக்கு உண்டு. அப்போது முஜத்திதி அவர்கள் இது எங்களுடைய சொத்துக்களை எல்லாம் கபலீகரம் செய்வதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கின்ற ஒரு சட்டம், இதற்கு நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொன்னபோது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், we will stand with you அப்படின்னு சொன்னார். நாங்கள் உங்களோடு நிற்போம் என்று சொன்னார் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த அடிப்படையில இந்த சட்டத்தை எதிர்த்ததோடு மட்டுமல்லாமல் ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டு நாடாளுமன்ற நடவடிக்கை குழுவில மிக சிறப்பாக சிறுபான்மை மக்களுடைய வாதங்களை சரியான முறையிலே எடுத்துரைக்கக்கூடிய வகையில நம்முடைய அருமை சகோதரர் ஆ. ராசா அவர்களையும் புதுக்கோட்டை அப்துல்லா அவர்களையும் அந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியில இடம்பெற வைத்தார்கள். நாங்கள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தோழர் ராசா அவர்களை சந்தித்து இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தில் இவ்வளவு விஷயங்கள் இருக்கு என்று நாங்கள் சொல்லும் போது அதுக்கு முன்னாடி அவர் தயாராகி எங்களுக்கு வகுப்பு எடுத்தார். இந்த சட்டத்துல என்னென்ன தவறுகள் இருக்கின்றது. அந்த அளவுக்கு he was thorough.
இந்த வக்ஃபு சட்டத்தை, திருத்த சட்டத்தை பற்றி அக்கு வேறு ஆணி வேறாக ஆய்வு செய்ததனுடைய விளைவு வக்ஃபு அந்த ஜாயிண்ட் ட்ரிபுனல், அதாவது ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டி இந்தியா முழுவதும் பயணம் செய்தது, தமிழ்நாட்டுக்கும் வந்தது. அப்போதும் கூட மிக தெளிவாக நமக்காக வாதித்தவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் ராசா அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அவரே நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது சொன்ன அந்த உரை உங்கள் அனைவருக்கும் அச்சடித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து அந்த உரையை படித்து பாருங்கள். அதில் மிக முக்கியமாக அவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டியை, கூட்டு நாடாளுமன்ற குழுவை மோடி அரசு அமைத்தது. பெரும் செலவிலே இந்தியா முழுவதும் பயணம் செய்தார்கள், மக்களிடம் கருத்து கேட்டார்கள், பரிந்துரையை கொடுத்தார்கள். ஆனால் அந்த குழுவிலே இடம்பெற்ற திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுடைய கருத்துக்கள் அனைத்தையும் இருட்டு செலவானது. ஒரு பாசிச அரசாங்கத்தினுடைய நிலை எப்படி இருக்குமோ அதைதான் பாஜக அரசு செய்திருக்கிறது. இந்த நாடு எப்படி போகின்றது என்பதை பற்றி ராசா அவர்களுடைய உரையினுடைய இறுதி பகுதியை படித்து பாருங்கள். உங்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த அச்சிடப்பட்ட அந்த உரையினுடைய இறுதி பகுதியை படித்து பாருங்கள். இந்தியாவினுடைய முதல் பிரதமர், மதசார்பின்மைக்கு ஒரு அப்பழுக்கற்ற உதாரணமாக திகழ்ந்த பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்படியே இந்த நாடு பாசிசத்தினுடைய வழியில எப்படி இத்தாலியிலே பாசிசம் எந்த அளவுக்கு தீமைகளை செய்ததோ அந்த தீமைகள் இந்த நாட்டிலே நடைபெறும், அதை எதிர்க்கக்கூடிய சக்தி இந்தியாவுக்கு இருக்கின்றது என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். நாமும் சொல்கிறோம், இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை நிறைவேற்றி முஸ்லிம்களுடைய சொத்துக்களை கபலீகரம் செய்துவிடலாம் என்று நினைக்கக்கூடிய உங்கள் கனவு, உங்கள் சட்டம் தூள் தூளாகும்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
நாங்கள் மட்டுமல்ல, லட்சக்கணக்கான ராசாக்கள், லட்சக்கணக்கான சந்தில்வேலர்கள் இவர்களெல்லாம் பக்கபலமாக இருப்பார்கள். நிச்சயமாக வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்போம். வக்ஃபுகளை கொள்ளையடிக்கக்கூடிய இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை புதைக்குழிக்கு அனுப்பும் வரை நம்முடைய போராட்டம் தொடரும், தொடரும் என்று சொல்லி இன்று கருப்பு சட்டையோடு வந்து இருக்கின்றேன்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அப்படி சொல்லவில்லை. ஏன் கருப்பு சட்டையோடு வந்திருக்கின்றேன் என்றால், 2 தினங்களுக்கு முன்பு சாமியார் ஆதித்யநாத் ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல முசஃபர் நகரிலே வெறுமனே கருப்பு பட்டையை கையில் அணிந்து போராட்டம் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து ஒவ்வொருவருக்கும் 2 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்திருக்கின்ற அந்த சாமியார் ஆதித்யநாத் ஆட்சியை கண்டித்து கருப்பு சட்டை அணிந்திருக்கின்றேன். நம்முடைய முதலமைச்சர் யூபியில் அப்படி, நம்முடைய முதலமைச்சர் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் அவர் உள்பட கருப்பு சட்டையிலே வந்து முஸ்லிம்களோடு தமிழ்நாடு நிற்கின்றது, திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கின்றது, தமிழ்நாடு சட்டமன்றம் நிற்கின்றது என்பதை எடுத்திருக்கின்றார்கள். எனவே இடையில நிறைய பேர் பூச்சாண்டி காட்டி நிறைய பேர் இந்த மதசார்பற்ற ஜனநாயக சிறுபான்மை நலனுடைய ஆட்சியை தமிழகத்தை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியின் பாதையில இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு 10 ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு உச்சபட்ச பொருளாதார வளர்ச்சியை அடைந்த மாநிலம் திராவிட மாடல் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த ஆட்சி தொடர வேண்டும். இடையிலே வரக்கூடியவர்கள், செந்தில்வேல் அவர்கள் குறிப்பிட்டது போல சில நடிகர்கள் வருவார்கள். அவர்களை பின்தொடரக்கூடியவர்களை எஜுகேட் செய்வது, விழிப்புணர்வு செய்வது நமது கடமை. அந்த கடமையை சரியாக தொடர்ச்சியாக செய்வோம் என்று சொல்லி நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
நாரே தக்பீர்.
நன்றி, ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். ஒரு 2 நிமிடத்தில் இந்த மாநாட்டினுடைய தீர்மானங்கள் வாசிக்கப்பட்டதுக்கு பின்னாலே கண்டன பேருரை நடைபெறும். தீர்மானங்கள் வாசிக்கிற பொழுது அதை ஆமோதிக்கும் விதமாக தக்பீர் முழக்கங்களை தருமாறு சகோதரர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அண்மையில் ஒன்றிய அரசு நிறைவேற்றியுள்ள வக்ஃபு திருத்த சட்டம் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள வழிபாட்டு உரிமைகளுக்கும் தனிமனித உரிமைகளுக்கும் எதிரானது. இந்திய முஸ்லிம்களை வேட்டையாடும் கெடுநோக்கம் கொண்டது. முஸ்லிம்களை தனிமைப்படுத்துவதை இலக்காக கொண்டது என்று உறுதியாக நம்புகிறோம். இச்சட்டத்தை கொண்டு வந்ததற்கு ஒன்றிய அரசு கூறும் காரணங்கள் ஏற்கத்தக்கவையானது அல்ல. குடியுரிமை திருத்த சட்டம், முத்தலாக்கு தடை சட்டம், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து ரத்து என சிறுபான்மையினருக்கு எதிராக தொடர்ந்து ஓரவஞ்சனையோடு சட்டங்களை இயற்றி வரும் ஒன்றிய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று ஒன்றிய அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
நாரே தக்பீர்.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றிய தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் தீர்மானத்தை ஆதரித்த எதிர்க்கட்சிகளுக்கும் உளங்கனிந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாரே தக்பீர்.
இந்த தீர்மானம் பாசிசத்திற்கு எதிரான தத்துவ போரில் வெற்றிக்கனியை பறிப்போம் என்கிற புதிய நம்பிக்கையை இந்திய மக்களின் இதயங்களில் விதைத்துள்ளது என்பதை எண்ணி பெருமகிழ்வு கொள்கிறோம்.
நாரே தக்பீர்.
இந்த தீர்மானத்தை பாஜக அல்லாத எல்லா கட்சிகளும் ஆதரித்துள்ளதன் மூலம் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சியை அரசியல் ரீதியாக தனிமைப்படுத்தி இந்தியாவுக்கே தமிழ்நாடு வழிகாட்டி இருக்கிறது.
நாரே தக்பீர்.
பாஜக அல்லாத கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் தமது சட்டமன்றங்களில் இதுபோன்ற தீர்மானங்களை இயற்றுவதோடு இதுபோன்று கருப்பு சட்டங்களை எங்கள் மாநிலங்களில் நாங்கள் செயல்படுத்த மாட்டோம் என்று அறிவிக்க வேண்டும் என்று இந்த மாநாடு கேட்டுக்கொள்கிறது.
நாரே தக்பீர்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தீர்மானம் நம்பர் 4-3. மக்களாட்சி தத்துவமும் மத சார்பின்மையும் பேராபத்துக்குள்ளாகி நிற்கும் இந்த நெருக்கடியான சூழலில் சிறுபான்மையினருக்கு எதிரான ஒன்றிய அரசின் பெரும்பான்மையான பாசிச போக்கினை கண்டித்து பாராளுமன்றத்திலே துணிச்சலாக மாபெரும் கருத்து போர் ஒன்றை நடத்தி இந்திய மக்களின் மனசாட்சியாக எதிரொலித்த இந்தியா கூட்டணி உறுப்பினர்கள் அனைவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நாரே தக்பீர்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள அரசியல் கட்சிகள், சமுதாய அமைப்புகள், தனிநபர்கள் ஆகியோருடைய முயற்சிகளை வெகுவாக பாராட்டுகிறோம். இவ்வழக்கில் தேவையான ஒத்துழைப்புகளை தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் சட்டக்குழு வழங்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மக்களை காப்பாற்ற எல்லா மாநில அரசுகளும் சிறப்பு சட்டங்களை ஏற்ற வேண்டுமாய் இந்த மாநாட்டிலே தீர்மானம் வாசிக்கப்படுகின்றது.
நாரே தக்பீர்.
சமூக ஊடகங்களிலும் அரசியல் மேடைகளிலும் சிறுபான்மையினருக்கு எதிராக வெறுப்பு பரப்புரை செய்து சமூக நல்லிணக்கத்தை கெடுத்து மக்கள் மனங்களில் நஞ்சை விதைத்து சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் தீய சக்திகளை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க ஏதுவாக சிறப்பு புலனாய்வு பிரிவு ஒன்றை மாநில அரசுகள் அமைக்க வேண்டும் என்று அக்கறையோடும் கவலையோடும் இந்த சபை, ஜமாஅத்துல் உலமா சபை அன்போடு கேட்டுக்கொள்கின்றது.
நாரே தக்பீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
தொடர்ந்து இறுதியாக கண்டன பேருரை. நாடாளுமன்றத்தில் நாங்கள் எல்லாம் எந்த உரைகளையும் எங்கள் வயசுக்கு நாங்கள் கேட்டதில்லை, பெரியவர்கள் கேட்டிருப்பார்கள். ஷாபானு வழக்கிலே உரத்த குரலில் நாடாளுமன்றத்தை அதிர வைத்தவர் GM Banatwala என்றெல்லாம் எங்களுடைய முன்னோர்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அந்த GM பனாத்வாலாவை நாங்கள் பார்த்ததில்லை. இன்றைக்கு அண்ணன் ராசாவை பார்த்து கற்றுக்கொண்டோம். அவர்களை போன்று இவர்களும் உரத்த குரலில் அதிர வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்திரிச்சு பேசுறதுக்கு முன்னாடியே அமைச்சர் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு அவர் கத்துறார். அண்ணன் ராசா சொன்னார், மேடம் you he is minister. அமைச்சர் எந்திரிச்சு கத்துறாரு அப்படின்னு. அமைச்சர் எந்திரிச்சு பேச விடாம கத்துற கூச்சலிட்டதை சுட்டி காட்டினார்கள். அது மாத்திரமல்ல, அக்கு வேறு ஆணி வேறாக வக்ஃபு திருத்தத்தினுடைய அந்த சட்டத்தில் இருக்கிற அந்த பொய்யை சுட்டி காண்பித்து கிரண் ராஜு அவர்கள் பொய் தான் சொல்கிறார் என்று அடித்து பேசி நிரூபித்தால் நான் ராஜினாமா செய்கிறேன் என்று உரக்க சொன்ன அந்த கட்ஸ் இருக்கிறதே, அதற்காகவே நாம் இவரை பாராட்ட வேண்டும். யாராலும் அசைக்க முடியாமல் இன்று இந்த சட்டத்தை நான் திரும்ப எடுத்துக்கொண்டு வந்து விடுவேன், பழையபடியே நான் கொண்டு வருவேன் என்று அவர் வழக்கும் அவர் பெயரிலேயே தொடர்ந்திருக்கிறார்கள். நிச்சயமாக உங்களின் தக்பீர் முழக்கம் அதை வெற்றிக்கான வழியாக உற்சாகத்தை அவர்களுக்கு தரும்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அண்ணன் ராசா அவர்களை கண்டனை பேருரை ஆற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
இந்த மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய ஷாகில் அமீத் அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற அன்பு சகோதரர் ஆசாத் அவர்களே, மாயவரம் அமீன் அவர்களே, வரவேற்புரை மற்றும் நிகழ்ச்சி தொகுப்பினை வழங்கிக் கொண்டிருக்கின்ற பேரன்பிற்குரிய அப்துல் காதிர் அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, எனக்கு முன்னால் நேரம் கருதி சுருக்கமாக ஆனால் உணர்ச்சி பூர்வமான ஒரு உரையை வழங்கியிருக்கின்ற நான் பெரிதும் மதிக்கிற அன்பு சகோதரர் சட்டப்பேரவை உறுப்பினர் ஜவாஹிருல்லா அவர்களே, செந்தில்வேல் அவர்களே, காஜா மொயினுதீன் அவர்களே, தெஹலான் அவர்களே, இறையன்பன் குத்தூஸ் அவர்களே, நன்றி உரை நிகழ்த்திருக்கின்ற முகமது இத்ரீஸ் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற இஸ்லாமிய பெருமக்களே, சான்றோர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகவியல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம்.
ஒன்றிய அரசு வக்ஃப் சட்டத்தை திருத்துவதாக சொல்லிக்கொண்டு ஏற்கனவே இந்த சட்டத்தை செம்மைப்படுத்துவதற்காக நாடாளுமன்றத்தில் 1995லும் 2013ஆவது ஆண்டும் முறையாக கொண்டு வரப்பட்ட நாடாளுமன்றத்தினுடைய நீண்ட விவாதத்திற்கு பிறகு அனைத்து கட்சிகளாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிறைவேற்றப்பட்ட சட்ட பிரிவுகளை இந்த சட்ட தொகுப்பிலிருந்து நீக்குவதற்காக தந்திரமாகவும் திருட்டுத்தனமாகவும் திருத்தம் என்கின்ற பெயரிலே ஒரு கள்ளத்தனத்தை இன்றைக்கு இருக்கின்ற மோடி அரசு நிறைவேற்றி இருக்கிறது. அதை கண்டிப்பதற்காக சென்னையிலே மட்டுமல்ல, நேற்றைய தினம் ராணிப்பேட்டையிலே நான் உரையாற்றினேன். அதே போல வடபுலங்களிலே பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டு மதசார்பற்ற சக்திகள் அனைவரும் ஒன்றாக இணைந்து இன்றைக்கு இந்த சட்டத்தை நாம் எதிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கூட்டத்தை ஏற்பாடு செய்த நண்பர்களுக்கு, அதிலே என்னை கலந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்ட தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபை சென்னை மாவட்டம் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே எல்லோரும் குறிப்பிட்டதைப் போல நாடாளுமன்றத்தினுடைய நிலைக்குழுவில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நானும் இடம் பெற்றேன். ஒவ்வொரு கூட்டமும் மிகுந்த முரண்பாடுகளோடு ஏற்கனவே திட்டமிட்டு கொண்டு வந்த செய்திகளை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக நாடெங்கிலும் இருந்து பல்வேறு RSS காரர்களை, அதனுடைய மூத்த வழக்கறிஞர்களை எல்லாம் கொண்டு வந்து இந்த நாடாளுமன்ற குழு ஒவ்வொரு மாநிலத்தினுடைய தலைநகருக்கும் சென்று விவாதங்களை கேட்டறிந்த போது பெரிய வழக்கறிஞர்கள் எல்லாம் வைத்து இந்த கூட்டுக்குழுவுக்கு முன்னாலே சாட்சியம் அளித்தார்கள். அப்படி ஒரு முறை குஜராத்திலே எங்களுடைய நாடாளுமன்ற நிலைக்குழு சுற்றுப்பயணம் செய்து அங்கே அகமதாபாத்திலே எல்லா அமைப்புகளையும் RSS உட்பட எல்லா அமைப்புகளையும் கருத்து கேட்பு கூட்டம் நடத்திய போது அந்த தேதிக்கு நான் போவதாக இருந்த நேரத்தில் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் டெல்லியிலே பிரதமரை சந்திப்பதற்கு அதே நாளில் வருவதாக இருந்தது. நான் அண்ணன் TR Balu அவர்களுக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு, முதலமைச்சர் வருகிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தலைநகரில் இருக்க வேண்டும் என்று நீங்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறீர்கள், ஆனால் நான் குஜராத்திற்கு செல்ல வேண்டியிருக்கிறதே, முதலமைச்சரிடத்திலே கேட்டு சொல்லுங்கள் என்று நான் அண்ணன் TR Balu அவர்களுக்கு தகவல் சொன்னேன். சொன்ன 5வது நிமிடத்தில் முதலமைச்சரே என்னுடைய தொலைபேசிக்கு வந்தார்.
தலைநகருக்கு நான் வருவதை அங்கிருந்து வரவேற்பதை விட இந்த நாட்டில் இருக்கிற 15% இஸ்லாமியர்களுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கிற அந்த சட்டத்தை எதிர்ப்பதற்காக நீ குஜராத்திற்கு செல் என்று கட்டளை போட்டவர் என்னுடைய அன்பு தலைவர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு இந்த மேடையிலிருந்து என்னுடைய நன்றியை உங்களின் சார்பில் நான் முதலில் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த தேசம் சுதந்திரம் அடைந்த போது இந்த தேசம் பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு தன்னுடைய அரசியல் சட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அரசியல் சட்ட நிர்ணய சபையில் விவாதங்கள் வந்தபோது இந்த தேசத்தை எப்படி நாம் நிர்மாணிக்கப் போகிறோம் என்கின்ற கேள்வி எழுந்தபோது அரசியல் சட்டத்தினுடைய முகப்புரை இன்றைக்கு இருக்கிறதே, We the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic, democratic republic. இந்திய மக்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு ஜனநாயக குடியரசு நாடாக, ஒரு சமதர்ம நாடாக, ஒரு மதச்சார்பற்ற நாடாக நாங்கள் நிறுவியிருக்கிறோம் என்று மக்களே சொல்லுகின்ற அந்த முதல் வாசகம் இன்றைக்கு இருக்கிறதே. அந்த வாசகத்தில் இருக்கிற செக்யூலர் மதச்சார்பின்மை, அந்த வாசகத்தில் இருக்கின்ற சோசியலிஸ்டிக் சமதர்மம், அந்த இரண்டு வார்த்தைகளும் அன்றைக்கு இல்லை. பாகிஸ்தான் பிரிந்து விட்டது. பாகிஸ்தான் பிரிந்த போது இந்த நாடு மதச்சார்புள்ள நாடு, அரசாங்கத்திற்கு மதம் சொந்தம், இஸ்லாம வழியில் தான் இந்த அரசு நடக்கும் என்று மதசார்புற்ற நாடு என்று அவர்கள் அறிவித்து விட்டார்கள். அறிவித்த நாட்டில் இஸ்லாமிய நாடாகிவிட்டது. ஆனால் இந்தியாவில் எத்தனை கோடி மக்கள் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள்? தமிழ்நாட்டில், ஹைதராபாத்தில், பீகாரில், மகாராஷ்டிரத்தில், மும்பையில் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற இஸ்லாமியர்கள் இந்த மண்ணிலே இருக்கிறார்களே. இவற்றையெல்லாம் மறந்துவிட்டு இது இந்து தேசம் என்று அறிவிக்க வேண்டும் என்று அன்றைக்கு RSS குரல் எழுப்பிய போது, RSS சார்பில் அரசியல் நிர்ணய சபையில இருந்தவர்கள் ஷியாமா பிரசாத் முகர்ஜி போன்றவர்களெல்லாம் குரல் எழுப்பிய போது, அம்பேத்கர் அந்த சட்டத்தினுடைய வரைவு தலைவராக இருந்த போது KT Shah என்கின்ற உறுப்பினர் தான் எழுந்து சொன்னார், மதச்சார்பின்மை என்கிற வார்த்தையை நாம் சேர்க்க வேண்டும் என்று சொன்னபோது அம்பேத்கர் சொன்னார், அதற்கு பதிலளித்தார், பாகிஸ்தான் பிரிந்துவிட்டு அந்த அரசியல் சட்டத்தில் அது ஒரு மத சார்புள்ள நாடு, இஸ்லாம் அவருடைய அரசு மதம் என்று அறிவித்து விட்டார்கள். நாம் அப்படி அறிவிக்கவில்லை, அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி அறிவித்தால் உலக நாடுகள் நம்மை பார்த்து சிரிக்கக்கூடும். ஏனென்றால் மதச்சார்பற்ற நாடு என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அரசியல் சட்டத்தினுடைய எல்லா பிரிவுகளிலேயும் மதச்சார்பின்மை இருக்கிறது. அரசியல் சட்டத்துடைய 14 equality before law, equal protection before law. அரசியல் சட்டத்தினுடைய 15வது பிரிவு மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், இருப்பிடத்தின் பெயரால் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது.
இப்படி அரசு மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் உயர்வு தாழ்வு காட்டக்கூடாது என்கிற சரத்துக்கள் 25ல இருக்கிறது, 26ல இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் செக்யூலர் ஸ்டேட் என்று பல பிரிவுகளில் வார்த்தையே இருக்கிறது. சொல்ல வேண்டிய அளவுக்கு மோசமானவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வருவார்கள் என்று நான் நம்பவில்லை என்றார். I did not see such a bad element will come to power என்று சொன்னார். நாடாளுமன்றத்தில் சொன்னப்ப சத்தம் போட்டாங்க. பேட் எலிமெண்ட் எங்களை எப்படி சொல்றாங்க?